சந்திரன் கிரகத்தின் கர்வம் அடங்கிய கதை தமிழில் பொதுவாக சந்திரனின் கர்வபங்கம் என்று சொல்லப்படுகிறது. இந்த கதையில் சந்திரன் தனது அழகில் கர்வமாக இருந்தபோது அவருக்கு ஏற்பட்ட ஒரு அனுபவத்தின் மூலம் தனது கர்வத்தை விட்டுவிடுவான். எப்படி பார்ப்போம்.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
கூட்டம்னாலும் கூட்டம், ஏகப்பட்ட கூட்டம், நெறிஞ்சு கூட்டம்.
பேரூர் கூட்டம்.
ராஜேஷ் நல்லா இருக்கிறியா? எப்போ வந்தா? சரி சரி, சாப்பிட்டியா? சரி விடு. பேரன்பு ஆட்டா பெரியார்களே, பெரிய மதிப்புக்குரிய தாய்மார்களே, நாடகக்கலா ரசிகர்களே,
சரி. ஆ ஆ
வயதுக்கு வந்தவர்களே, வயதுக்கு வராதவர்களே, எப்பொழுது வயதுக்கு வருவோம் என்று துடி துடித்து எதிர்பார்த்து கொண்டு இருப்பவர்களே,
ஆமா. ஆ ஆ அடடடடா. ஆமா.
என்ன உட்டவங்களே உடாதவங்களே.
ஏய், என்னடா விட்டாங்க?
எடா வாடா போடாங்கிற மாமனா,
என்னடா பிளாடியம் போடணும், என்ன விட்டாங்க விடுறதுல?
எடா மாமனை வாடா போடாங்கிற.
என்ன மாமன் போட்டு புடுத்துற?
டேய் ஜெயகொண்ட
மச்சான் மச்சான் மச்சான், அவங்க எல்லாம் அமரத்துக்கு கூட பேசுவாங்க. எதுல விட்டாங்க? அப்படி என்னத்துல கேட்க கூடாது, எதுல விட்டாங்க?
ஆ அப்படி கேளு. வந்த உடனே கொட்டாய் விட்டவங்களே விடாதவங்களே,
ஆ அங்க போ. ஆ
ஆ
என்ன போட்டவங்களே போடாதவங்களே.
என்னத்த போட்டாங்க?
டேய் டேய், அழுக்கரிப்பு பிடிச்சவனே.
எதுல போட்டாங்க?
நீங்க நீங்க மச்சான்.
ஆ
ஆமா, இப்ப பைத்தியம் புட்ட. என்ன போட்டவங்களே போடாதவங்களே, வந்தன கூத்து பாய் போட்டவங்களே போடாதவங்களே,
ஆ
சரி. ம்
என்ன கழுவுனவங்களே கழுவாதவங்களே.
ஏய், எதை கழுவுனாங்க, எதை கழுவல?
என்ன கழுவுனாங்க மச்சான்?
இல்லப்பா, நான் சொல்ற தவறு நினைச்சுக்கிறீங்க.
என்ன?
தெளிவு காலையில வாங்கி தரேன்.
ஓய்
கூத்த ஆரம்பிச்சுட்டாங்க, கூக்க வந்திருக்கோம்.
ஆ ஆ
மூஞ்சி கழுவுடுவீங்களே கழுவாதவங்களே.
அடடடடடா, அதை சொல்றேன். ஆ ஆ
உங்கள் அனைவருக்கும் எங்கள் ஸ்ரீ சரஸ்வதி நாடக சபா கலைக்குழுவின் சார்பாக முத்தான நூறு கோடி வணக்கங்கள்.
ஆ ஆ
எச்சரிக்கை போடலாமா?
போடு போடு.
ஆ சரி. பொதுமக்களுக்கு ஒரு முக்கியமான எச்சரிக்கை.
ஆ என்னப்பா எச்சரிக்கை?
யாராக இருந்தாலும் சரி, எப்பேர் பட்டங்களா இருந்தாலும் சரி, கொட்டை பின்னாடி யாரும் போக கூடாது.
சரி சரி. ஏன் கரண்ட் விட்டுருக்கிறியா? கரண்டா விட்டுருக்கிற, கிணறு வெட்டி வச்சுக்கிறியா?
அது இல்ல, அது இல்ல,
என்னடா அவங்க ஊர்லயே வந்து கொட்டாய்க்கு பின்னாடி போக வேண்டாங்கிற?
கேட்கற கேள்வி கரெக்டான கேள்வி.
ஆ ஆ
அவங்க ஊர்லயே வந்து அவங்களே கொட்டை பின்னாடி போக வேண்டாங்கிறா, என்ன காரணம்?
ஏன் போக வேண்டாங்கிற? ஆ
இப்படிதாங்க முந்தா நேத்து நாங்கள் சங்கரிக்கிட்ட அந்த கூத்துக்கு போயிருந்தோம்.
சரி, என்னடா பிரச்சனையாச்சு?
பெரிய பிரச்சனை போச்சு. சொல்லிவிடாத.
பிரச்சனை ஏகப்பட்ட பிரச்சனை போச்சு.
என்ன பிரச்சனை? என்னப்பா அப்படி சொல்லு?
எங்களுக்கு பெரிய கண்டமே நேர்ந்து போச்சு.
ஒன்னாலே தான் கண்டனை இருந்திருக்கும்.
ஆமா, ஏகப்பட்ட கூட்டம். இப்படிதான் கூத்த ஆரம்பிச்சுக்கிட்டு இருந்தா கூட்டமெல்லாம் கூட்டம், ஏகப்பட்ட கூட்டம்.
சரி, என்ன இதை விட கூட்டம் அதிகமா?
ஆமா, இதை விட மூணு மடங்கு கம்மி,
மூணு மடங்கு அதிகம்னு சொல்லு.
அதிகமான கூட்டம். கூட்டம் நினைச்சல பத்து பன்னெண்டு மணி இருக்குங்க.
சரி,
நான் கூத்த ஆரம்பிச்சிருந்தா கரண்ட் போச்சு பன்னெண்டு மணி கேட்டோம்.
அட கரண்ட் போயிருச்சு.
ஆமா, கரண்ட் போன சமயத்துல முன்னாடி ஒரு பெரியவர் உட்காந்து இருந்தாரு.
ஆ அண்ணா அண்ணா கரண்ட் சொல்லு.
கரண்ட் நான் எங்க ஊர்ல அப்படிதான் சொல்லுவேன், கரண்ட் தான் சொல்லுவாங்க.
கிரண்ட் இல்ல. சரி ரைட்.
நான் வெடிகாரம்பாளையம், எங்க ஊர்ல அப்படிதான் சொல்லுவாங்க. கரண்ட் போயிருச்சு.
ஆ
கரண்ட் போன சமயத்துல ஒரு பெரியவர் முன்னாடி உட்காந்து இருந்தாரு.
ஆ ஆ
சண்டால கம்மனு இருக்க கூடாதா?
ஏன் என்ன பண்ணாரு?
கரண்ட் போன சமயத்துல அவர் கையில புடிச்சிட்டு அப்படி ஆடிக்கிட்டே முன்னாடி போனாரு.
ஆ ஏய், அவரது வீங்கி இருக்குமே, என்னமோ அவரது பிடிச்சி ஆட்டிக்கிட்டே போனா.
என்னது கிடையவே கிடையாது. பெரிய ஒரு கைத்தறி.
ஓ, அவரு கையில பிடிக்கிற கைத்தடி.
கை தறி போட்டியா ஆட்டியே அப்படி போனாரு பின்னாடி. என்ன ரெண்டு செல்லு பேட்டரி தெரியுது?
அது ரெண்டு செல்லு பேட்டரி இல்லடா.
இல்ல, ஒரு ரெண்டு குண்டு மணி ஒரு தாயத்து வச்சிருக்கிற.
காசு
கொடுத்து வளர்த்துற
கவிச்சு பொருள்
என்னையே மீறுத. ஏ மூட்டை பேர்த்த முடிப்பா.
பாத்தியா, போத பொருள் கொடுத்து வளர்த்திருக்கிறாரு. அது
என்ன கண்டார ஒரு கிளி சீட் எடுக்குதா?
எடுக்கட்டும் விடு, நல்லது.
கேடுக்கிட்டு விடு.
ஆ சரி தள்ளு.
பெரியவர் என்ன பண்ணாரு? பின்னாடி போய் உட்காந்தாரு. சண்டால என்ன தின்னாரு ஏன் தின்னாரே தெரியல. எங்களுக்கு வர்றது அப்பதான் பெரிய பிரச்சனையே.
என்னப்பா என்ன பிரச்சனை சொல்லு.
பின்னாடி கோமரம் தவிர்த்துட்டு உட்காந்தாரு.
ஆ
உட்காந்து புருச்சுன்னு ஒரு சத்தம்.
ஆ ஆ
குந்தாச்சி உட்காந்த உடனே நல்லா ஒரு டைம் சாப்பிட்டு பீ போயிட்டு வச்சிட்டாரு.
அட பிய பேண்டுட்டாரு.
இது ராஜசபா புண்ணிய சபை மாரியா மாரியா தானே?
ஆ
எப்படி?
ஆமாப்பா,
ஆ
கர்த்தமன் கர்த்தமன் கர்த்தமன்.
ஆ கரெக்டான தெரியாம தான் நாங்கள் கூத்து அங்கே கூத்துக்கு வந்தோமா?
அது அப்புறம் எது கேட்டீங்க?
இன்னும் நான் கரெக்டாக சொல்லலாமா?
ஆ
டேஸ்ட்.
ஆ, நாங்கள் டேஸ்ட் பண்ணுறோம், உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு.
டேஸ்டா டேஸ்டா டேஸ்டா.
டேய், நீ மிந்தியே கொட்டை பிதி போடு, உனக்கு கொலை கட்டிட்டு கம்னு உட்காந்து. இந்த கரெக்டாம சத்தியமா நாங்கள் தப்பு சொன்னதே பெருசு.
ஆ ஏன்னா
பெய்யா பீன்னு சொல்லவே படாது இந்த சபையில.
என்னது?
பிய்யா பிய்யான்னு சொல்லக்கூடாதியா?
ஏப்பா ஏண்டா பிய்ய பிய்யன்னு சொல்லாம வேற என்னன்னு சொல்லுவ?
ராஜசபா புண்ணிய சபா. டேய், பிய்யா பிய்யன்னு சொல்லக்கூடாதியா?
என்னது?
பிய்ய பிய்யன்னு சொல்லக்கூடாது.
டேய், நான் ஒரு தடவை தான் சொன்னேன், நீ தான் ஓராயிரம் தடவை பிய்ய பிய்யன்னு இருக்கிற.
ஏய், நான் சொன்னேன் நான் சொன்னேன் ஏ நாங்க சிங்கமலே எங்க வாயில பிய்ய வராது.
ஓய், ஆமா ஆமா, வாயில வராது, குழாயில தான் வரும்.
குழாய் மூடிட்டு நிக்காரு.
சரி,
அவர் பேர் போட்டு பழைய இடத்துல வந்து உட்காந்துக்கிட்டாரு.
ஆ
எங்க செட்டு பொண்ணு வாசிக்கார பேர் பார்கவி.
என்ன பரி?
பார்கவி.
பார்க்கவி பார்க்கவி.
ஆ பார்கவியா? இல்ல இல்ல இல்ல, இந்த பேர் என்ன?
வினித்து.
ஆ, எங்க செட்டு பொண்ணு வாசிக்காரர் பேரு சுன்னித்து.
ஏய் வினித் வினித்.
ஆ வினித். சண்டாளுக்கு ஒன்றரை முழம் தொங்கும்.
என்ன போடலாம்? என்ன தொங்கும்?
இப்பதான் சொன்னேன், கெட்ட வார்த்தை யாரும் பொய் பத்தலாடு கெட்ட வார்த்தை முன்ன புழுன்னு சொல்லக்கூடாது.
ஏய் ஒன்றரை மலை தொங்குன்னா என்னன்னு கண்டுபிடிக்கிறது?
ஏய் பொண்ணு வச்சுக்காரரும் சட மயிறு.
ஓ, நான் முடி நல்லா வளர்த்தி வச்சிருக்கிறாரு. சரி,
சண்டாளுக்கு என்னத்து போட்டு வளர்த்தா தெரியல, காலுக்கு முழங்கால் மேல தொங்குது.
ஆமா ஆமா வளர்த்தி தான் வச்சிருக்கிறேன். அப்படி
ஆ சண்டாளு என்னத்து போட்டு வளர்த்துவாங்க?
அங்கேயே கேளப்பா, என்னை கேட்ட நான் என்ன போய்.
சுன்னித்து. ஏய் வாயால.
ஏய் கவிச்சு கவிச்சு போடு. ஏய் ஒட்டில உட்காந்துட்டு எவனோ ஆன் போடுற புண்டமாயா.
அவர் என்ன பண்ணாரு? அன்னைக்குன்னு பார்த்து நல்லா நடுச்சடை போட்டுக்கிட்டு சட்டையில கொஞ்சம் கொஞ்சமா கட்டிக்கிட்டு வெளியே வரலாம் நினைச்சாரு.
ஆ ஆ ஆ சரி, ஒண்ணுக்கு வந்துருச்சு.
சண்டாளுக்கு அந்த நேரம் ஒண்ணுக்கு வந்துருச்சு. சரி கரண்ட் போன சமயத்துல சரி நான் போய் ஒண்ணுக்கு உட்காந்துடலாம் அப்படின்னு படுதா விலகிட்டு போய் வந்து உக்காந்தாரு.
ஆ ஆ ஆ ஆ
இந்த சடை போடுறதா சடை குஞ்சம் தாத்தா சரக்குல போய் உட்காந்துக்கிச்சு.
சட கொஞ்சம் அடாடா, போய் பீல உட்காந்து.
சண்டால இதை கெவனிக்கவே இல்லை.
ஆ
அது உக்காந்து சும்மா இருக்குமா?
என்ன பண்ணிச்சு?
ஒரு ஒலாப்பு ஒலாப்பு.
அடாடாடாடாடா.
சண்டால இது கெவனிக்கவே இல்லை.
சரி.
அப்புறம் கரண்ட் வந்துருச்சு.
ஆ ஆ ஆ கொள்ளக்காரே அடிபத்தாத்த ஊதுக்கொள்ள ஓடு பட்டிய.
பாக்கறாங்க ஊருக்கார, டேய் ஆடுறா மத்தாளக்காரை, ஆடுறா கொள்ளக்காரை, ஆடுறா மத்தாள உண்டா அப்படிங்கிறாங்களே. ஐயோ நம்மளதான் கூப்பிடுறாங்களா இருக்குது அப்படின்னு சண்டா பின்னாடி இருந்து பாட்டு எடுக்கிறாப்புல.
ஆ எங்க அங்க பின்னாடி இருந்து.
பின்னாடி இருந்து கொட்டாய் பின்னாடி இருந்து யாரு?
ஆ யாரு?
நம்ம சுன்னித்து.
ஏ வினீத்ரா.
அது என்ன புண்டையோ தெரியாது எனக்கு. எப்படி பாட்டு எடுக்கிறாரு?
எப்படி
எங்க செந்திர்வாடி மேல வண்ணா.
கொட்டி ஓட்டாங்கப்பா.
ஏய் ஏன்னா இந்த கருவி என் தொண்டை மீறுது, இந்த கருவிலையே தொண்டை மீறுது. வடி மேல வட வடி மேல வண்ணா தேவர் கொடி பழகடா அப்புறம் பாட்டு எடுத்தது கர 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 சுத்துனா இருப்பாரு.
வெளியே வந்த உடனே கர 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 கரன்னு சுத்தி இருக்கிற.
சுத்தன உடனே நல்லா கேளுங்க, அவர் தூரம் சடை சும்மா இருக்குமா?
ஆ ஆ சட சுத்தம்.
சடை சுத்தம் சடை சுத்தம் சடை சடையில கொஞ்சம் சும்மா இருக்குமா?
ஆமா, குஞ்சம் சுத்திச்சு.
உங்களோட குஞ்சு சுத்தாது குழாய் மூடிக்கிட்டு
இல்லப்பா, கொஞ்சமும் சுத்திச்சு.
சடையில இருக்கிற குஞ்சம் குஞ்சம் வந்து சுத்திச்சு.
ஆ ஆ
குஞ்சு சுத்த கூட குஞ்சு சுத்த குஞ்சு சும்மா இருக்குமா?
பிய்ய என்ன பண்ணுச்சு?
நாலா பக்கம் தெரிஞ்சு
மேல அந்த நேரத்துல மத்தாளக்காரர் எப்படி மத்தாளம் அடிக்கிறதா அப்படின்னு அடிச்சாரு. மத்தாளக்கார வாயில அவளு கொள்ளைக்காரர் அந்த நேரத்துல என்ன என்ன அடிச்சாரு தெரியல.
ஆ
இப்படி வாயில வச்சு எடுத்துட்டு ஆ அப்படின்னு அடிப்பாரு. கொள்ளைக்கார வாயில அவளு. இந்த பொட்டிக்கார அப்படியே இருந்தா
எப்பயுமே வாய ஒரு திறந்து தான் இருக்கும்.
இப்ப அடி அடிச்சா இப்படியே தான் வாய் திறந்துருக்கும். இவன் வாயில அவளு எல்லாம் லைஃப் பை சோப்பு அது இதெல்லாம் போட்டு தட்டாலு தட்டாலு இதெல்லாம் போட்டு கழுவிட்டு கூத்து ஆரம்பிக்கிறதுக்கு லேட் ஆகி போச்சு.
ஆ ஆ டட்டாய் டட்டாது. ஆ ஆ ஆ
மகாஜனங்களே தயவு செய்து யாரு பின்ன டேய் நீ மட்டும் பின்னாடி போயிடாது, பிஞ்சிலேயே பழுத்து போயிட்டு நீங்களாம். ஆ ஓய்ப்பிலே பேசுகிறதா நெடிதானாகும் உன்னால ஒளியாண்டை.
ஆ ஆ ஹலோ, வாங்க, வணக்கம், how are you?
ஹலோ வாங்க, வணக்கம் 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 வந்தனம்.
ஏடா வணக்கம் வந்தனம் எல்லாம் ஒண்ணு தாண்டா.
மெய்யலுமே வலிக்குது. மைனமாமல கொடுக்க.
ஏய், ஒரு ஆளை பார்த்த உடனே வாங்கன்னு வணக்கம் வைக்கணும்.
ஏய் ஆ ஆ ஆ ஆ
இல்லைன்னா ஹலோ சார் கை கொடுக்கணும். என்ன கை கொடுத்தா வணக்கம் வைக்கிற, வணக்கம் வச்சா கை கொடுக்கிற, கீழே கொடுத்தா மேல கொடுக்குற, மேல கொடுத்தா கீழே கொடுக்குற, உக்காந்தா
வாயில வைக்கிறேன்.
ஆறு வாயில வைக்க, ஆறு வாயில வைக்க,
இது எங்க கரு கரும்பு இது எங்க கரும்பு கட்டுற ஒண்ணாட்டு இருக்குது.
ஆறு வாயில வைக்க.
பூனை ஒத்த புண்டை இப்படி அடிக்கிறான்.
ஏய், பண்பாடு தெரியுமா தெரியாதா?
என்ன பண்ணும்? என்னையா பண்ணும் உனக்கு?
ஏன் கை கொடு. ஏ பின்னாடி முதுகெலும்பு தெரியுது. வாயாண்டா அப்படி திறக்கிற?
என்ன விழுந்துச்சு?
என்ன உழுந்துச்சு?
எத்தனை மணிக்கு?
என்ன அது?
முன்னாடி ஒரு ஆள் விட்டுருந்தா ஒரு மாலையை கோழி எடுத்து வந்திருப்பனே.
என்னப்பா சொல்ற?
கை கொடுக்க சொல்லி வீட்டுல பணமா விழுந்து போச்சு.
ஏண்டா ராசகோல்
என்னடா பணம் விழுந்து? நிஜமா நிஜமா அடிக்க
ஏண்டா கை கொடு? ஏன்னா போன உனக்கு கை கொடுக்க சொன்னேன்.
வேற?
அது இல்லப்பா, சந்தோஷ கை குலுக்கல்.
ஆ
Hello sir, how are you?
எங்கேயா கையை வாய் குழாயில தொடச்சிட்டு இருக்கிற?
How are you?
How are you?
Wonderful.
ஏ ஆறுக்கு ஒன்றரை ஒன்றரை புல் இல்ல, அது என்னப்பா சொல்லுவாங்க?
ஆ ஆ
ஆ சரி, ஏதோ ஒரு புல்.
எது ஏதோ ஒரு பொருள். ஆமா, ஒரு ஆள் ஒடியாடை, ஒரு ஒட்ட சுண்ணியே,
ஒரு ஆள் வட்ட சொன்னீங்க. ஒட்ட சொன்னி இல்ல, போய சொன்னி இல்லப்பா, ஒட்ட சொன்னியே.
ஆ ஒட்ட சுண்ணியே.
ஏ ஒட்ட சொன்னியே, உட்காந்து விட்டுமா, போயிட்டு விட்டுமா, நடந்து விட்டுமா, படுத்து விட்டுமா, எப்படி விட்டுமா, எப்படி விட்டு இப்படி விட்டும்
ஆ எப்படி போகட்டும்?
இல்லையா?
ஆ ஆ ஆ ஆ
உட்காந்து விட்டுமா, போயிட்டு விட்டுமா, நடந்து விட்டுமா, படுத்து விட்டுமா,
என்ன சொல்லிட்டு இருக்கிற?
இல்லைன்னா ஒரு வேகம் ஒரு சுறுசுறுப்பு இருக்கணும்ல.
ஆமா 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 ஆமா. சரி, உன் சவரியா இருப்பு எது போல இருக்குதோ அது போல விட்டு.
உட்காந்து விட்டுட்டுமா? உட்காந்தா நல்லா வாட்டம் கிடைக்கும்.
ஆ சரி, உட்காரு உட்காரு.
உட்காட்டுமா?
அது கொண்டு வந்து
ஏன் தம்பி
எந்திரி எந்திரி.
இந்நேரத்துல எந்திரிக்காத அண்ணா.
இல்லை இல்லை, சைச்சா எந்திரிச்சு பாரு.
ஏனுங்க?
ஏன்டா கூத்து போகிற கூத்து பார்ப்பாங்களா?
ஆ
உன் நாரி போன ஏ நாரி போன சூத்த பார்ப்பாங்களா?
ஆமா.
நாளைக்கு போய் ஒன்று போட்டுக்கிறோம். அது லவுக்குன்னு கட்டை மேலே போட்டுச்சுன்னா வம்பு.
யோ யோ, எப்படி இந்த பக்கம் திரும்பி உட்காருதா?
ஹாய், நல்லா என் பக்கம் பார்த்து பண்ணலாம். ஆ அப்படி உட்காரு. ஆ தம்பி, கை வாய் கை கை விட்டு வாயை தோற.
ஓய் ஆ ஆ
எடா பவானி பழமாட திறக்கிறப்பா.
அதிகமாக குடிக்கலாம்னு
ஆ என்ன நடுவில் ஓட்ட
இது ஆண்டவன் கொடுத்த ஓட்டனா.
சைச்சா அடைச்சி பார்க்கறது?
எங்க நேரப்பெல்லாம் அடைக்கிறதுக்கு எது இல்லையே, ஏதோ முத கூட பழப்பு அடிச்சு
அங்கே என்ன புண்டைக்கு பேசுகிறாங்க? நான் கிடக்கிறல.
இல்லை. கொள்ள கொள்ளக்காரருக்கு தெரியும் அதுதான்.
ஆ சரி சரி சரி, கண்ணை மூடு.
கண்ணை மூடி. ஏய் நீ ஊத்துற, நான் குடிக்கிறேன்.
ஆ ஏது கட்டை மரத்து மேல பால் ஒரு நொர தும்பிக்கிட்டு வரும், ஒரு நொர கண்ணை பட்டுட்டாலும் அப்படியே கண்ணு அவிஞ்சு போயிரு தம்பி.
என்ன கண்ணை மூட சொல்ற? ஆ ஆ ஆ சரி, கண்ணை மூடணும்.
ஆ கண்ணை முடிக்கா, வாய் தொட்டு
ஆ மூடிக்கிறேன். ஆ
பாலை கடிச்சு போடுவானாட்டு இருக்குது. ஏ ஏன் மச்சான் என்ன வாய் திறக்க சை
ஓய்
என்ன எங்க பாக்குறான் அங்க பாக்குறேன்.
தங்கச்சி? ஏன் தங்கச்சி கம்முன்னு உங்க தங்கச்சி? வேற யாருல, எங்க தங்கச்சி தான். பேசாம இரு தங்கச்சி, கம்முன்னு உங்காரு. தம்பி
ஓய் ஊத்துவியா?
நீ வாய் திறப்பியா?
ஆ
மச்சான் எத்தனையே பேர் குடிச்சுட்டாங்க, இவனும் தான் குடிக்கட்டுமே ஒரு நாளைக்கு.
ஓய் சரி சரி, என்னம்மா பாவம்.
பேசாத உட்கார சுருட்டின்னு படுத்து வாங்கினானோ. ஆ.
ஆ அவடாத.
ஆ ஏய்.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.